ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஆர்த்தி செல்லப்பாண்டியன். இன்றைக்கி நம்ம இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம காம்பினேஷனான ஒரு கொதி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொதி சட்னி ஈவினிங் டைமே பண்ணிடுங்கங்க. அப்போ தாங்க நைட்டு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய். தக்காளி 5 வச்சுக்கோங்க, வெங்காயம் 4, காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் உப்பு போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ஒரு 9 பல் தட்டி வச்ச பூண்டு, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கும்போது ஒரு கம கமன்னு ஒரு வாசம் வருங்க. இந்த வாசம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து அது ஒரு துவையல் பதத்துக்கு வருங்க. துவையல் பதத்துக்கு வந்ததும் அந்த சூடான இட்லியோ தோசையோ அது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். அட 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 அடா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னிங்க இது. உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ்.